எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வெண்டைக்காய் புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெண்டைக்காயை வெறும் காயாக வந்து நம்ம வணக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நம்ம இதுலேயே தான் குழம்பு வைக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் எண்ணெய் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறின பிறகு காயை போட்டிங்கன்னா அந்த வளவளப்பு தன்மை வந்து இருக்காது. அதனால் கொஞ்சம் நல்லா சூடு ஏறட்டும். வெண்டைக்காயை வந்து இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது. இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஹைலியே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வளவளப்பெல்லாம் போய் லைட் ப்ரௌன் கலரில் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. குழம்புல போட்டோம்னா கரெக்டாக வெந்துடும். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லா கழுவிட்டு ஃபேன் காற்றுல வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. இல்லைன்னா நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுலேயே வந்து வளவளப்பு எல்லாமே இருக்காது. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம புளிக்குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். முதல்ல வந்து கல்லெண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணோம். இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதயம் தான் எடுத்திருக்கோம் நம்ம. இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்புக்கு வெந்தயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ வெயில் காலத்துக்கு குளிர்ச்சி தரும். அதனால் கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சிருட்டும், போதும். இதுக்கு மேலே கருக விட்டிங்கன்னா கசப்பு எடுத்துக்கும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பெஸ்ட்டு. அது வந்து முழுசாக போடுறத விட ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வந்து ஒரு பத்து பல், சின்ன பல்லாக இருக்கிறதுனால பத்து பல் சேர்த்துருக்கோம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் புளிக்குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா மசிஞ்சு நல்லா வதக்கினீங்கன்னா தான் புளிக்குழம்புக்கு வந்து அந்த சாந்து தரும். ஏன்னா இதில் தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் திக்காக தான் வைக்க போகிறோம். அதனால் இந்த வெங்காயம் தக்காளி தான் வந்து கெட்டித்தன்மை தரும். அதனால் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் புளிக்குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் தூள். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம், அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் தொக்கு ரேஞ்சில் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் புளிக்குழம்பு. காரக்குழம்பு வந்து கொஞ்சம் கிரேவி ரேஞ்சில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளியே கொஞ்சம் தாராளமாக சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா போதும். புளிக்குழம்புக்கு கொஞ்சமாவது புளி சேர்த்தா தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த இதில் வந்து நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேர்த்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து அஞ்சு பேருக்கு தகுந்த மாதிரி வைக்கிறோம், அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெண்டைக்காய் போட்டு வேகணும். ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதனால் வெண்டைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்த பிறகு வெண்டைக்காயை சேர்த்து நம்ம சிம்மில் போட்டு மூடி வச்சு கொஞ்சம் தொக்கு பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் சேர்த்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும், எளிதில் ஜீரணமும் ஆகும். இப்போ வந்து ஒரு கொதி நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கொதிக்குது. இந்த இதில் வந்து நீங்கள் சிம்மில் போட்டு காயை கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம தேங்காய் திருவிட்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அப்படியே மேலே சேர்த்துக்கோங்க. இந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக பேலன்ஸ் கொடுக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிளற வேணாம், அப்படியே வந்து நம்ம தட்டு போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆகிருக்குது. சூப்பராக நல்லா கொதிஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம தேங்காய் திருவல் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் திருவல் சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி வச்சு கொதிக்க வச்சு நம்ம இறக்கிடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்து பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா தக்காளியெல்லாம் வணக்கி விட்டு கலர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி.
புளிக்குழம்புக்கு வந்து இந்த மாதிரி தேங்காய் திருவி கொட்டியும் காரக்குழம்புக்கு வந்து அரைச்சி ஊற்றியும் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து காரக்குழம்பு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வச்சுருக்கோம். அதோடைய வீடியோ வந்து நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.